வேலை பார்க்கறது என்னமோ வெயில்ல, வீட்டுக்கு உள்ளார வேர்க்குதோ, புழுக்கம் தாங்க முடியலையோ.
கங்காணி, நீங்க எந்த மாதிரி வீட்டுல இருக்கீங்க?
நான் இருக்கிறது காங்கிரீட் வீடு தான்.
ஏன்
நான் கங்காணி, நான் இவங்களையெல்லாம்
அவங்க எல்லாம் இங்க வேலை செய்யறதுனால தானே உங்களுக்கு இங்க வேலை. அடுத்தது என்ன?
இந்த கேன்டீன் சாப்பாடு இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு சௌகரியமா இருக்கான்னு நினைக்கிறேன்.
என்ன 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 சௌரிய குறைச்சல். 5 பைசாவுக்கு டீ தாரான், 25 பைசாவுக்கு சாப்பாடு போடுறான். இதை விட என்ன பிரியாணியா போடுவான்? கான்ட்ராக்ட்காரன் கட்ட வேணாம்.
யோ,
இருங்க, கான்ட்ராக்டர் யாரு?
முனிசாமி.
முன்சாமி யாரு?
இவரு மச்சான்.
ஆமா.
அப்ப ஆள மாறிடு.
அம்மா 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 ஆள மாத்திராதீங்கம்மா, நான் கூட அங்கதான் சாப்பிடுறேன். வாய்க்கு ருசியா ரொம்ப நல்லா இருக்குது. வேணும்னே இவங்க இப்படி பேசுறாங்க.
ஓய், நீ காசு கொடுத்து சாப்பிடுறீரா?
மச்சானாச்சே ஓசிதான்.
அடுத்தது என்ன?
அடுத்தது லாபத்துல ஏதோ கொஞ்சம் இவங்களுக்கு பங்கு.
லாபம் ஏதப்பா, நஷ்டத்தில ஓடுது.
நஷ்டம் ஏன் வருது?
வேலை சரியா செய்யாதால.
வேலை வாங்குறது யாரு?
வேலை வாங்குறது.
முதல்ல வேலை வாங்க தெரியாத உங்களை எடுத்துடணும்.
அம்மா அம்மா.